சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். என் பாடி எப்பவுமே ஹீட்டுங்க, ஒரே கோல்டுங்க. எல்லாத்துக்கும் ஒரே ஆச்சரியமாக இருக்கும், என்னங்க புதுசாக ஒரு பேர் சொல்கிறீங்கன்னு. அதாவதுங்க, இதுக்கு என்னென்னமெல்லாம் பொருள் வேணும்னு பார்க்கலாங்க. இயற்கை மூலிகை தன்மையுடைய ஒரு பொருள் நான் செஞ்சு பார்த்து அதை பல பேருக்கு சொல்லி அதோட பலனெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா இதை நீங்கள் வீட்டிலேயே நீங்கள் செய்யுங்க, குடும்பத்துக்கெல்லாம் பயன்படுத்துங்க, மற்றவங்களுக்கு இதை நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, ஓசி பூவே இமி மூலிகை குளியல் எண்ணெய் தயாரிப்பது எப்படின்னு பார்க்க போகிறோங்க. எல்லாத்துக்கும் ஒரே ஆச்சரியமாக இருக்கும், என்னங்க புதுசாக ஒரு பேர் சொல்கிறீங்கன்னு. நல்லா கவனிங்க. ஓசி பூவே இமி மூலிகை குளியல் எண்ணெய் தயாரிக்கும் முறையை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மூலிகை குளியல் எண்ணெய்க்கு இன்னொரு பேர் இருக்குது, 10 கிராம் குளியல் எண்ணெய். 10 கிராம் மூலிகை குளியல் எண்ணெய்னு பேர். இது சிம்பிளாக 10 கிராம் மூலிகை குளியல் எண்ணெய்னா புரியுதா இல்லையா? ஓசி பூவே இமி, ஒரு பேப்பரில் வேணால் எழுதிக்கங்க. ஓசி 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 பூவே பூவே இமி இமி. அதாவதுங்க, இந்த குளியல் எண்ணெய் எதுக்குன்னா, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். என் பாடி எப்பவுமே ஹீட்டுங்க, ஒரே கோல்டுங்க, ஏசிக்குள்ளே போனால் பிரச்சனைங்க, ஊட்டிக்கு போனால் பிரச்சனைங்க, வெயில் வந்தால் பிரச்சனைங்கன்னு இந்த உஷ்ணத்தை மேனேஜ் பண்ண தெரியாமல் சில பேர்த்துக்கு நோய் வரும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு இந்த 10 கிராம் குளியல் எண்ணெய் மருந்து. தொடர் சளி, தொடர் இருமல், தொடர் தும்மல் இது போன்ற விஷயங்களுக்கு இந்த 10 கிராம் மூலிகை குளியல் எண்ணெய் அப்படிங்கிற ஓசிப்பூவே இமி மூலிகை குளியல் எண்ணெய் அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் நீங்களே எப்படி தயாரிக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சுயசார்பு வாழ்க்கையில் இருக்கிறவங்க இதை பார்த்து நீங்கள் செய்யுங்க. ஆர்கானிக் பொருள்கள் செஞ்சு வியாபாரம் செய்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு செய்யுங்க. ஆர்கானிக் ஷாப், இயற்கை அங்காடி வச்சுருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களே செஞ்சு இந்த எண்ணெயை நீங்கள் வியாபாரம் செய்யலாம். நீங்களும் பயன்படுத்தலாம், வியாபாரமும் செய்யலாம். 10 கிராம் மூலிகை குளியல் எண்ணெய், ஓசி பூவே இமி மூலிகை குளியல் எண்ணெய். அதாவதுங்க இதுக்கு என்னென்னமெல்லாம் பொருள் வேணும்னு பார்க்கலாங்க. அதாவதுங்க ஓ அப்படின்னா ஓமம், சி அப்படின்னா சீரகம், பூ அப்படின்னா பூண்டு, வே அப்படின்னா வெந்தயம், ஈ அப்படின்னா இஞ்சி, மீ அப்படின்னா மிளகு. அதாவது ஒரு 6 பொருளை இந்த எண்ணெய்க்கு பயன்படுத்த போகிறோம், குளியல் எண்ணெய்க்கு. அதனால் இந்த 6 பேரோட முதல் எழுத்தை எடுத்து அதை கலந்து இந்த எண்ணெய்க்கு பேர் வச்சாச்சு. ஆமாங்க, ஓசி பூவே இமி, ஓமம், சீரகம், பூண்டு, வெந்தயம், இஞ்சி, மிளகு, இந்த 6 பொருளை ஒவ்வொன்றும் 10 கிராம் எடுத்துக்கணும். அதனால தான் இந்த குளியல் எண்ணெய்க்கு பேர் 10 கிராம் மூலிகை குளியல் பொடின்னு பேருங்க. இப்போ சொன்ன 6 பொருள்களையும் நீங்கள் 10 கிராம் எடுத்துக்கணும் ஈச், ஒவ்வொன்றும் 10 கிராம் எடுத்துட்டு செக்கு நல்லெண்ணெய் 1 லிட்டர் எடுத்துக்கணும். செக்கில் ஆட்டப்பட்ட நல்லெண்ணெய் 1 லிட்டர் எடுத்துட்டு இந்த 6 பொருள் இருக்கு இல்லைங்களா, ஓமம், சீரகம், பூண்டு, வெந்தயம், இஞ்சி, மிளகு, இந்த 6 பொருள் ஒவ்வொன்றும் 10 கிராம் எடுத்து நல்லா தட்டணும். தட்டி அந்த 1 லிட்டர் செக்கு நல்லெண்ணெயில் போட்டு அடுப்பில் வச்சு காய்ச்சணும். காய்ச்சினதுக்கப்புறமா எடுத்து ஆறுனதுக்கப்புறமா இந்த எண்ணெயை நீங்கள் தலைக்கு தேய்ச்சி குளிச்சிங்கன்னா உஷ்ணம் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் குணமாகுது. சளி சம்பந்தப்பட்ட, தொடர் இருமல் சம்பந்தப்பட்ட, தும்மல் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் குணமாகுது இந்த 10 கிராம் மூலிகை குளியல் எண்ணெய் பயன்படுத்துவதால். ஓசி பூவே இமி மூலிகை குளியல் எண்ணெய். வழக்கமாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரிங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி இல்லை, உடம்பெல்லாம் இல்லை, தலைக்கு மட்டும் நீங்கள் தேய்ச்சிட்டு ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சுடுதண்ணில் தான் குளிக்கணும். ஆமாங்க, தேவைப்பட்டா நீங்கள் என்ன பண்ணலாம்னா உடம்பு முழுக்க தேய்க்கலாம். நீங்கள் தலைக்கு மட்டுமே தேய்ச்சி குளித்தாவே உங்களுக்கு இந்த வியாதிகள் குணமாகுது. ஒருவேளை எண்ணெய் குளியல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த எண்ணெய் குளியலுக்கும் இந்த எண்ணெய் பயன்படுத்திக்கலாம். அதாவது உடல் முழுவதும், தலை உடல் முழுவதும் தேய்ப்பதற்கும் இந்த எண்ணெயை பயன்படுத்திக்கலாம். தலைக்கு மட்டும் தேய்க்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஒரு மாதம் ஒரு முறை நீங்கள் உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி நீங்கள் எண்ணெய் குளியல் எடுக்கலாம். இல்லைங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 தடவை நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த எண்ணெயை தலையெல்லாம் நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணிவிட்டு, தலைக்கு மட்டும் மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் காத்திருந்து சுடு தண்ணீரில் குளிக்க வேண்டும்.
ஓசிப்பூவே இமி மூலிகை குளியல் எண்ணெய். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, 10 கிராம் மூலிகை குளியல் எண்ணெய். நண்பர்களே, இதை நீங்கள் வீட்டிலேயே நீங்கள் செய்யுங்க, குடும்பத்துக்கெல்லாம் பயன்படுத்துங்க, மற்றவங்களுக்கு இதை நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. ஆர்கானிக் ஷாப்ஸ் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் அரைச்சி இந்த காய்ச்சி நீங்கள் அதை வந்து பொதுமக்களுக்கு வியாபாரம் பண்ணுங்க. இது ஒரு நல்ல அருமையான ஒரு பொருள், இயற்கை மூலிகை தன்மையுடைய ஒரு பொருள். இந்த விஷயத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த திருச்சி காட்டுப்புத்தூர் சின்னதுரை அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. இதுபோல் நல்ல விஷயங்களை healerbaskar@gmail.com அப்படிங்கிற இமெயிலுக்கு எனக்கு அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நான் செஞ்சு பார்த்து அதை பல பேருக்கு சொல்லி அதோட பலனெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா நான் அதை யூடியூப் மூலமாக பொதுமக்களுக்கு சொல்வேன். நமது நோக்கம் என்னென்னா, நமது தாத்தா பாட்டி விட்டு சென்ற ரகசியங்களை எடுத்து டாக்குமெண்ட் செய்வது தான் நமது நோக்கம். இதை பல வருடமாக செய்து வருகிறோம். எனவே ஓசிப்பூவே இமி அப்படிங்கிற இந்த மூலிகை எண்ணெயை பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழுங்கள். 10 கிராம் மூலிகை எண்ணெயை பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.